வீடு வாங்க மற்றும் கட்ட விரும்புவவர்களின் கனவு இல்லம் நினைவாகும் வகையில் கிரெடாய் அமைப்பினரின் பேர்பு கண்காட்சி கொடிசியா வளாகத்தில் துவங்கியது தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையில் வீடு கட்டுவதற்கும் அடுக்குமாடி மற்றும் தனி விழாக்கள் போன்ற வீடுகளை வாங்க பலர் ஆர்வம் காட்டி வருகின்றனர் அந்த வகையில் நடுத்தர மற்றும் உயர்தர என ஒவ்வொருவரது கனவு இல்லத்தை நினைவாக்கும் வகையில் ஏராளமான கட்டுமான நிறுவனங்கள் துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே குறையில் கிடைக்கும் விதமாக கோவை கொடிசியா வளாகத்தில் கிரடாய் அமைப்பின் சார்பாக பேர்ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி துவங்கியது இன்னைக்கு கெரடாயோட ப்ராப்பர்ட்டி ஃபேர் ப்ரோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இதில் முப்பது ப்ளஸ் டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க நூறு நூறு ப்ராஜெக்ட் இருக்குது அப்பார்ட்மெண்ட்ஸ் ரிலாஸ் கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ் எல்லா விதமான ரியல் எஸ்டேட்டும் இங்கே இருக்குங்க டெவலப்பர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே கிரடாய் மெம்பர்ஸ் தான் எல்லா ப்ராஜெக்ட்ஸும் வந்து அப்ரூவல் வாங்கி ரேரர் நம்பர் வாங்கி தான் நம்ம இங்கே எக்ஸிபிட் பண்ணிகிட்டு இருக்கணும் ஒரு கஸ்டமர் வந்து அவங்களோட வீடு வாங்கணுன்னு நினச்சாங்கன்னா ஒரு இன்ஃபார்ம் டிசிஷன் இந்த மாதிரி எவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது எந்த எந்தெந்த லொக்கேஷனில் அது என்ன பட்ஜெட்டில் வருது நீங்கள் இன்ஃபேக்ட் வந்து ப்ராப்பர்ட்டி டெவலப்பர் வந்து கரெக்டாக மீட் பண்ணி எந்தெந்த ப்ராப்பர்ட்டி வந்து அதோடய யூனிக்னஸ் என்ன அதோட தனிப்பட்ட முறையில் வந்து அது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இல் பி அ மோர் இன்ஃபார்ம் டிசிஷன் ஃபார் யார் இதுங்க இன்வெஸ்ட்மெண்ட் அது மட்டும் இல்லைங்க நீங்கள் இப்போது இதே இடத்துல வந்து ப்ரா எஸ்பிஐ இருக்காங்க பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் வந்துருக்கிறாங்க உங்களோட லோன் எலிஜிபிலிட்டியும் செக் பண்ணிக்கலாம் மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டி சார் வந்து இன்றைக்கி தட் இஸ் அ ஆகஸ்ட் செகண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் மூணு நாள் நடப்புறது ஸோ கண்டிப்பாக வாங்க நீங்கள் வந்து இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள் உங்களோட டெசிஷனுக்கு கண்டிப்பாக இதுதான் உதவும் தேங்க் யூ வந்து இப்போ நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி இந்த மூணு நாளில் வெவ்வேறு டெவலப்பர்ஸ் வந்து அவங்களோட ஒரு டீல்ஸ் வச்சிருக்காங்க அது வந்து நம்ம நீங்க போய் வந்து நெகோசியேஷன்ல தான் அது தெரிய வரும் ஆனா இந்த மூணு நாளைக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாச்சும் ஒரு சலுகைய இருக்குங்க ஒரு பத்தாயிரம் பேர் வர மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் போன வருஷம் எட்டாயிரம் பேர் ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அது அது ஜாஸ்தியே வரும் நாளைக்கு வேற ஹாலிடே இருக்கு விடுபுரியா இருக்கிறதுனால வந்து நாளைக்கு இன்னும் கூட்டம் வரும் இது பதினாலாவது வருஷமே எல்லா வருஷமும் நடத்திருக்கிறோம் விடாம இது பதினாலு வருஷம் ஓகே நடத்தி தேங்க்யூ